எதுக்கெடுத்தாலும் திடீரென்று ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு ஆன்மீக பேச்சாளரை கைது செய்திருக்கிறார்கள். அவர் சே அவர் பாவம் ஒரு ஒல்லியாக இருக்கும், அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நூறு போலீஸு, எவ்வளவு ஒரு ஒரு பெரிய ஒரு அக்கிஷ்டம் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சியாக இருக்கிறது, அதனால காரணம்.
இல்லை, பள்ளிகளில் வந்து ஆன்மீகம் சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சட்டம் இருக்கா அப்படின்ற மாதிரி.
பள்ளிக்கல்வி ஆன்மீகம் தானே இவ்வளோ நாள் எப்படி போச்சு? ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படி ஒரு பாட்டு நம்ம பாடியிருக்கோம். யார்? காந்தியா காந்தி சொல்லி பாட்டு கூட பாட்டு தானே. அதை இன்னைக்கு ஒரு நாள் கட் பண்ண முடியுமா? எடுத்து வைக்க முடியுமா? சொல்லுங்கள். அதாவது ஆன்மீகம் என்பது சனாதனம், சனாதனம் என்பது வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறையை நம்ம அது கலாச்சார நம்ம கலாச்சாரத்தை ப பள்ளிக்கூடம் ப படிப்பில் என்ன தவறுன்னு கேட்குறேன். அப்படிப்பட்ட நிறைய பள்ளிக்கூடங்கள் நடுவே பள்ளிக்கூடம் நடுவில் சர்ச் இருக்கிறது. அது என்ன எதை சொல்கிறது? சர்ச்சை ஒருமைப்பட்ட ஒரு மதத்துக்குள்ள தானே ஸ்கூலும் சர்ச்சை ஒன்று சேர்த்துருக்கிறது. அதை யாருமே கேட்க கேள்வி இல்லை. நீங்கள் தான் கேட்கணும் இந்த விஷயத்தெல்லாம். கேட்டால் தான் மக்களாக கொஞ்சம் திருந்துவாங்க.
இந்த ஆன்மீக பேச்சாளர் மீது வழக்கு மேலே வழக்கு வந்து விழுந்துட்டே இருக்காங்க அங்கே. அதை எப்படி பார்க்குறீங்க?
நிறைய வந்துட்டு இருக்கு, நானும் நிறைய வந்துட்டு இருக்கு, நிறைய வந்துட்டு இருக்கோம். நாங்கள் வழக்கை போராட்டி கொண்டிருக்கோம். இந்துக்களுக்காக அந்த போராட்டம் ரொம்ப இனிமையாக இருக்கிறது, ரொம்ப இனிப்பாக இருக்கிறது.
ஆட்சி அமைக்கிறதுக்கு மட்டும் இந்துக்கள் ஓட்டு தேவைப்படுது. ஆனால் முதல் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து கூட தெரிவிக்கல தமிழக முதலமைச்சர்.
ஆஹா,
அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்றைக்கு சொல்லியிருக்கிறார் கேட்டால் அது. ஆனால் நம்ம மா மானமுள்ள இந்துக்களுக்கு மானமுள்ள இந்துக்களுக்கு இந்த உணர்வு வர வேண்டும்.
என்ன என்ன வரணும் என்ன வரணும்னு
எந்த உணர்வு வேணும்? இந்துன்ற உணர்வு வேணும். நமக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்காதவர்களுக்கெல்லாம் நாம் வந்து ஓட்டு போடுறோம் என்ற உணர்வு வர வேண்டும்னு சொல்கிறேன் நான்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய்!
விஜய் விஜய் கட்சி
காளி ஜெய் காளி.
ஆ,
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க? உங்க
எது வந்தாலும் தமிழ்நாட்டிற்கு நல்லது நடந்தால், அது குறிப்பாக இந்துக்களுக்கு நல்லது நடந்தால் அது நல்ல விஷயமாக தான் ஏற்றுக்கொள்வேன். அதனால் அது அப்படி விஜய் அவர்கள் பண்ணால் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்ன மாதிரியான அரசியல் அவர் வந்து முன்னெடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க?
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காரு, பார்ப்போமே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. கோபால்ஜி ஆரம்பித்த இந்துக்கள் ஒற்றுமைக்கான அடையாளமான இந்த விநாயகர் சதுர்த்தி விமர்சனத்தில் கலந்துருக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்துக்களின் ஒற்றுமை நாளான இந்த நாள் எந்தவித இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விநாயகர் விமர்சனத்தை நடத்தும் போது மிக மகிழ்ச்சியாக அடைகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பாண்டிச்சேரி மக்களை பார்க்கும்போது மிகவும் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் எங்கள் தமிழ்நாட்டை போல் கட்டுப்பாடுகள் இல்லாமல் இந்த அரசாங்கம் இந்த ப இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்கும்போது ஐயா முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான். என்ன
எவ்வளோ விழாக்கள் இருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு மத்திய அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் தமிழக அரசு விதிக்கிறாங்க.
எல்லாமே எந்த எப்படி சொல்றதுன்னு தெரியவில்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.